Hey hello guys, welcome back to my channel. This is OG Red. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் செய்த தவறுகள். பெண்களோட கிடையாது, நமக்கு அதுக்கு துப்பும் கிடையாது. நான் ஒரு இன்குபேட்டர் வாங்கியிருந்தேன் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி. ஸோ அதில் முட்டைங்களை அடை வைக்கிறதுல தப்பு பண்ணிட்டேன். இப்போ பார்த்துட்ருக்கிற முட்டைங்க வந்து நான் எப்படி அடை வச்சுட்டேன் அப்படின்னா, இப்போ இந்த பக்கம் பாருங்களேன். இது வந்து இந்த இன்குபேட்டரில் பறித்து குஞ்சுங்க. ஸோ விஷயம் என்னென்னா, நான் வந்து இப்போது இதுங்க எல்லாமே நாட்டுக்கோழிங்க. நாட்டுக்கோழிங்கன்னு சொல்லக்கூடாது, இதுங்க கொஞ்சம் சண்டை கோழிங்க. கொஞ்சம் நம்மளது கொஞ்சம் ப்ரீட் நல்லாவே இருக்கும். ஸோ என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, மொத்தமாக எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரே தடவையாக முட்டையை அடை வைக்காமல் எது எது ஃபஸ்ட்டு முட்டை வைக்குதோ நான் டெய்லியும் கொண்டாந்து கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பிரச்சனை பொறிக்கிறதுலையோ இல்லை இன்குபேட்டர்லையோ கிடையாது. ஆனால் எதில் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த முட்டைங்களை வந்து 18 நாளுக்கு அப்புறம் திருப்பக்கூடாதான். வாங்கின இடத்துல சரி ஒரு 18 நாளுக்கு அப்புறம் சொல்லுங்கள் ப்ரோ, இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் தரேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க மெயினான டிப்பையே சொல்ல மறந்துட்டாங்க. இப்போ எனக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இதில் எது ஊள முட்டை, எது நல்ல முட்டை, எது ஃபஸ்ட்டு வச்ச முட்டைங்கிறது எனக்கு தெரியல. ஒரே தொல்லையாக இருக்குது. நான் பண்ணதும் தப்பு தான். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா அடை வச்சிருக்கணும். ப்ளஸ்ஸு இதில் இன்னும் நிறைய டிப்ஸு சொன்னாங்க. என்னென்ன டிப்ஸு அப்படின்னா, இது பொரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக வேணும். அதாவது 18 நாளுக்கு அப்புறம் வந்து முட்டைங்க பொரிக்கிறதுல வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும். அதாவது ஹீட் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால மறுபடியும் அந்த பொங்கல் சீசன் வந்ததுனால இதுங்கெல்லாம் பறித்து ஒரு வாரம் ஆச்சு. இன்னமும் இன்குபேட்டருக்குள்ளேயே தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாம் கோழி தீவனம், அது மோஷன் கிடையாது, கோழி தீவனம். நானே கொஞ்சம் நல்லா இருந்த இன்குபேட்டர்லாம் ஒரு குறையும் கிடையாது, நல்லாவே பறிக்குது. அவங்க சொன்னதை விடவும் நான் எதிர்பார்த்ததை விடவும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. ஆனால் நானே நார் அடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இதாகிடுச்சு. ஸோ நீங்கள் முட்டையை அடை வைக்கிறீங்க, இன்குபேட்டர் வாங்குறீங்கன்னா இன்குபேட்டர் வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். வாங்குங்க, நல்ல இடத்துல வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகவே கிடைக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா பெருசாலாம் இதுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரே நாளில் வைங்க, எல்லா முட்டைங்களையும் ஒரே நாளில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த இப்போ முட்டைங்க பறிக்கலையா, இத்தனை முட்டைங்க பறிக்கல, இல்லை இத்தனை முட்டைங்க கருக்கூடி இருக்குன்னு. நான் என்ன பண்ணிட்டேன், கொண்டாந்து கொண்டாந்து இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 10 முட்டை கிடைக்குதா கொண்டாந்து வச்சிடுறது, ஒரு நாளைக்கு ஒரு 5 முட்டை கிடைக்குதா கொண்டாந்து வச்சிடுறது. இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இதில் இருக்கிற முட்டைங்க எல்லாத்தையும் இப்போ நான் செக் பண்ணணும். எல்லாத்தையும் செக் பண்ணால் தான் ஊள முட்டை எது நல்ல முட்டை எதுன்னு எனக்கே தெரியும். மறுபடியும் டைம் இல்லை டைம் இல்லைன்னு நீங்களே இதுக்குள்ளேயே இறைய வச்சிடாதீங்க. இற வச்ச இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதோ இதுங்கெல்லாம் இற வச்ச பாருங்கள். இது பாருங்கள், கந்திருஷ்டி பொட்டு வச்ச மாதிரி எல்லா குஞ்சுங்களும் கருப்பு குஞ்சுங்க, இது மட்டும் வெள்ளை குஞ்சாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா முட்டைங்களும் ஒரே நாளில் அடை வைங்க. தனித்தனியாக வச்சிங்கன்னா இந்த தொல்லைங்கள்லாம் வருது. ஸோ நீங்களும் இதே மாதிரியான தப்பை பண்ணாதீங்க. Thanks for வாட்சிங் this video. Bye bye.